Hello friends, இன்றைக்கி வியாழக்கிழமை, நம்ம வீட்டில் வியாழக்கிழமை சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதுங்க. நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் இருக்குது, அதையும் சூடு பண்ணிட்டேன். இப்போ வந்து சாதம் வந்து வெந்துடுத்துங்க, வடிக்க போகிறேன். சாதம் நல்லாவே வெந்து அதுக்கப்புறம் இந்த சிவப்பு தண்டுக்கீரை அன்னைக்கு கடைஞ்சிட்டு மீதி இருக்குதுங்க. இதை தோட்டல் பண்ணிடலாம், கொஞ்சமாக பருப்பு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நேற்று வந்து நம்ம நிலத்துக்கு போனேங்க. நான் போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சும்மா போனேன். முருங்கைக்கீரை கிளை நட்டு இருந்தேன் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா முருங்கைக்கீரை வளர்ந்துருந்து சரின்னு கொஞ்சமாக உடச்சின்னு வந்துட்டேன், தோட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரியல் பண்ணலான்னு. இப்போ இந்த சிவப்பு தண்டுக்கீரையை தோட்டிடலாம். அப்படியே கூட்டு மாதிரி தாங்க பண்ண போகிறேன். பாசிப்பருப்பு போட்டு அப்படியே கொஞ்சமாக வந்து கட்டியாக வந்து தொட்டுக்கிற மாதிரியாக தான் ப பண்ண போகிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். மீடியம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். எல்லாமே ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் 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 இருந்ததுங்க. ஃப்ரிட்ஜே இடம் அடைச்சிக்கிச்சுங்க. காய் எதுவுமே வேறு எதுவும் வாங்கி வைக்க முடியல. அதனால சரி அந்த மீன் குழம்பு மீதி இருக்கிறதுனால இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் காலி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறேன். பூண்டு தட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இது அப்படியே கொதிக்கட்டும். இப்போ நம் நல்லா ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற மோர் தாத்தா செஞ்சிடலாம். அது வந்து தயிர் கட்டி தயிர் வந்து ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துக்கிறேன். இது ஒரு துண்டு இஞ்சி, இதை கட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணி போட்டால் நல்லா சீக்கிரம் அரைஞ்சிரும், அதனால் கட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து மாங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இது மேலே குடிக்கிறப்ப கொஞ்சமாக வந்து இந்த காராபூந்தி சேர்த்துக்கோங்க. நான் கொத்தமல்லி இலை தான் சேர்த்துருக்கேன். இப்போ கீரைக்கு தண்ணி நல்லாவே கொதிச்சிடுது. இப்போ இந்த கீரையை வச்சு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லாவே கொதிச்சுங்க. இப்போ இந்த கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணியிலே உப்பு சேர்க்கல, இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எதையுமே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. கீரைனாலே பொதுவாக எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் எதுவுமே வேஸ்ட் பண்ண வேணாம். சரி, இன்னைக்கு குழம்பு இருக்கிறதுனால எதுவுமே வீணாக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சூப்பராக இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா கரெக்டாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு தாங்க. பச்சை பருப்பும் வேக வச்சேன். அதையுமே கொஞ்சம் மீதி இருந்ததுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ அந்த பச்சை பருப்பு அதில் சேர்த்துக்கிறேன். இந்த கீரை வந்து டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்குது. நான் கூட செஞ்சது இல்லைன்னு சொல்லியிருந்தேன் வீடியோவில். ஆனால் சாப்பிடக்குள்ள நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. கூட்டுமே இந்த தண்டு வச்சு கூட்டு பண்ணேன், அதுவுமே நல்லா இருந்தது. கடைஞ்சதுமே சூப்பராக இருந்ததுங்க. அதனால தான் இந்த கீரை இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு பச்சை பருப்பு போட்டு சும்மா ஒரு தோட்டல் மாதிரி பண்ணலான்ட்டு தான் பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது வந்து முருங்கைக்கீரை பொரியலுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து பால் வந்து ஜூஸுக்கு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக சூடு பண்ண போகிறேங்க. அந்த பால் நம்ம ரோஸ்டட் பால் வாங்கினா சூடு பண்ண வேணாம். இது நம்ம டீ போடுறதுக்காக வாங்கின பால் தான். அதனால் லைட்டாக ஒரு கொதி வரட்டுன்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சுருக்கேன். அதை அப்படியே கொதிக்கட்டும். இப்போ கீரைக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கீரை பொரியல்லாம் செய்யக்குள்ள பூண்டு இந்த மாதிரி வெங்காயம் வதங்கக்குள்ள தட்டி சேர்த்துக்கோங்க. அது வாசனையாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி சப்போட்டா பழம் ஜூஸ் தான் போட போகிறேன். அதை போட்டுக்கலாம். இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்ததுங்க சப்போட்டா பழம். இது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பழமுமே நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டு நல்லா சூப்பராக பெருசாக இருக்கும் இது. இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு தண்ணி நல்லா கொதிச்சுடுது. இப்போ நம்ம அலசி வச்சிருந்த கீரையை சேர்த்துக்கலாம். கீரை வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நல்லா சூப்பராக நம்ம வீட்டில் இருந்ததை வச்சு இன்றைக்கி சமையல் முடிச்சாச்சுங்க. சுட சுட சாதம், அதுக்கப்புறம் மீன் இல்லாமல் நேற்று வச்ச மீன் குழம்பு, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், அதுக்கப்புறம் சிவப்பு தண்டு கீரை போட்டும் பச்சை பருப்பு போட்டு இதுவும் ஒரு கூட்டு மாதிரியே பண்ணிட்டாங்க. பொரியல் மாதிரி இல்லாமல் கூட்டு மாதிரி இல்லாமல் வச்சாச்சு. அதுக்கப்புறம் சென்னை ஃபேமஸ் மோர் தாத்தா, இது வந்து ரசமும் நேற்று வச்ச ரசம், அதையும் சூடு பண்ணியாச்சு. எல்லாமே என்னன்னு தெரியல, நேற்று செஞ்சது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மீந்துருத்துங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு யாருமே வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லாருமே ஜூஸ் போட்டேங்க. இது வந்து சப்போட்டா பழ ஜூஸு, இது வந்து செவ்வாழை பழ ஜூஸு. இது எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன் வடிகட்டி. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் பால் சேர்க்கணுங்க. இப்போ அவ்வளோதான். சூப்பராக இன்றைக்கி நம்ம சமையல் எல்லாமே ஈஸியாகவே முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.